வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோசப் விஜய் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ஒரு கிறிஸ்துவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு இங்கே ஆரம்பித்து இங்கே உள்ள மக்களை ஏமாற்றிட்டு இருக்கார். முதல்ல அரசியல்னா சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து முக்கியம். மனிதன்னாவே அரசியல்னு கிடையாது, தனி மனிதன்னாவே சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இவர் வந்து என்னென்ன பண்ணியிருக்காரு, இந்த ஜோதிகா உதட்டை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அந்த திரைப்படங்களில் வந்து நிறையா வசனங்கள் வந்து பார்த்தாவே நமக்கே தெரியும். வசனங்கள்லாம் ரொம்ப கொச்சையாக இருக்கும். ஒரு பொண்ணை நான் இது பண்ணணுன்னா என்னோடய சிரிப்பே போதும் அப்படின்னா பெண்களை பற்றி இவனோட நினப்பு என்ன, ஜோசப் விஜய் இவனோட நினப்பு பெண்களை பற்றி என்ன அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிக்கணும். இங்கே உள்ள தமிழ் மக்கள் இவங்க வச்சிருக்க வசனம், இவங்க பேசுகிற இன்னும் அஜித் வசனம்லாம் இதை விட இன்னும் கேவலமாக இருக்கும். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? மனைவி அப்படிங்கிறது வந்து இல்வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள். அதுக்கு அவன் சொல்லுவான், பணம் இருந்துச்சுன்னா உன் மனைவி மாரி எவ்வளோ மனைவியானாலும் விலைக்கு வாங்கலாம் அப்படிம்பான். அப்போ இவங்களோட அந்த பெண்களை பற்றி நினைப்புகள் என்ன, இவங்களோட வசனங்கள், இவங்கெல்லாம் அஜித் பேசின வசனம். அதுமாரி இவங்கெல்லாம் அரசியல் செய்ய விட்டிங்கன்னா தமிழ் சுத்தமாக இல்லாமல் போயிடும், விபச்சாரம் தான் பெருகி கிடக்கும். விஜயெல்லாம் வந்து கட்சி தொடங்கினானா கண்டிப்பாக விபச்சாரம் தான் அதிகமாக இருக்கும். அவன் மூஞ்சி முகரையை பார்த்தீங்கன்னாவே தெரியும். புரிஞ்சுச்சிங்களா? இவங்கெல்லாம் பேரை பாருங்கள், எங்கேயோ கிடந்தவன் இவன் தமிழனே கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகம்னு வச்சு ஒரு கட்சி தொடங்கினான்னா யாரை முதல்ல இதுக்கு அப்ரூவ்டு அதிகாரம் இந்த பேரை வைக்கிறதுக்கே கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா தமிழ் வந்து வியாபாரமாக ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி படத்தில் வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழை எடுத்து. இப்போ கட்சியும் வியாபாரமாக, தமிழக அரசையும் வியாபாரமாக பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் முதல்ல அப்ரூவ்டு இந்த பேர் வைக்கிறதுக்கு இது கொடுத்ததே வந்து தப்பு. புரிஞ்சுங்களா? உன் இஷ்டத்துக்கு தமிழக வெற்றி கழகம் தமிழகங்கிறது வந்து உன்னைய அடிப்படையாக வச்சது கிடையாது, இவனை அடிப்படையாக வச்சது கிடையாது. தமிழகம்ங்கிறதுக்கு அர்த்தங்களே வந்து வேற. அகம்புறம்னு வகுத்தது சிவனார், ஜோசப் விஜய் மயிர் கிடையாது. இவன்லாம் எங்கேருந்தே வந்து கிடந்துட்டு ஏன் இங்கே கட்சி ஆரம்பிக்கிறான்? ஏன் அவன் இதில் போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே? ஆ, தமிழ் மொழியை பயன்படுத்தி நல்லா நடித்து சம்பாரிச்சுக்கிறாங்க. அப்புறம் இங்கேயே உள்ளவங்களை எல்லாத்தையும் ஏமாற்றி கட்சியும் தொடங்கிக்கிறாங்க. புரிஞ்சுச்சிங்களா? இது வந்து தமிழர்களை வந்து சிந்திக்கணும்.